Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நீ ஆச்சரியப்படும்படி அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. நீ செய்யும் காரியத்தில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது தங்கமே. வாழ்க்கை வாழ்வதற்கு கஷ்டமாக இருக்கிறதே, எந்த ஒரு காரியம் செய்தாலும் தடங்களும் பிரச்சனைகளும் மட்டுமே தோன்றுகிறது என்றெல்லாம் புலம்பாதே. உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான பதில் உன்னிடமே உள்ளது. உன்னோடு இந்த சாயி இருக்கும்போது இவற்றை நினைத்து வருந்தி உன் காலத்தை வீணாக்கக்கூடாது. வாழ்க்கையில் சில துன்பங்களை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்று நான் கற்றுத்தருவேன். ஆனால் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பது உன் கையில் தான் உள்ளது. வாழ்க்கையில் உனக்கு ஏற்படும் அத்தனை கேள்விகளுக்கும் உன்னிடமே பதில் ஒளிந்துள்ளது. நீ ஒருவருக்கு தீங்கு செய்தால் அது எனக்கே தீங்கு செய்வதற்கு தமம் சமம். என் பிள்ளையான நீ யாருக்கும் கெட்டதல் செய்யக்கூடாது, கெடுதலுக்கு மனதில் கூட இடம் தரக்கூடாது. நீ ஒருவருக்கு செய்யும் உதவி நன்மை செயல்களும் செய்தால் அது என்னையே வந்து சேரும். செல்வமே, வாழ்க்கையில் ஒன்றை செய்வதற்கு முன் ஒரு முடிவை எடுத்து விட்டாய் என்றால், எடுக்கப் போகின்றாய் என்றால் ஒரு செயலில் மட்டும் கவனத்தை செலுத்து. ஒரே நேரத்தில் பலவிதமான காரியத்தில் உன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாது. நீ தேடும் உறவு ஒன்று இப்போது உன்னை தேடி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. நீ செய்யும் காரியத்தில் வெற்றி நிச்சயம் என்று சொன்னேன் அல்லவா? உன்னுடைய மனம் ஒரு இழப்பை இழந்து பிரிந்ததை நினைத்து எண்ணி வருந்தி கொண்டிருந்தாய். அதனால் தான் அற்புதம் நடக்கப் போகுது என்று சொன்னேன். நீ தேடும் உறவு ஒன்று இப்போது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. உன் அருமை பெருமை புரிந்து நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் காத்திருப்பதற்கான பலனை நீ அடையப் போகிறாய். இறுதியில் உன் அண்மை உண்மையான அன்பு ஜெயித்து விட்டதுதானே. பல நாட்களாக உன் மனதை நோகடித்த சில மிகப்பெரிய பிரச்சனை ஒன்றும் தீரப்போகிறது. உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் அமையப் போகிறது. உனக்கான அதிர்ஷ்ட நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த பணம் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ எடுக்கும் சில முடிவுகளை உன் பெற்றோர் ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள். உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கப் போகிறது தங்கமே. இவ்வளவு பெரிய மனக்கவலையை நீ சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் மனதில் உள்ள கவலையை நான் முழுவதுமாக அறிந்துவிட்டேன். உன்னை சுற்றி உள்ள எல்லா கஷ்டங்களும் மறையும் நேரம் வந்துவிட்டது. உன் லட்சியத்தை நோக்கி மகிழ்ச்சியோடு நீ செல்லப் போகிறாய். உன் ஒவ்வொரு ஒவ்வொரு கால் தடத்திற்கும் முன்பாக என் கால் தடங்களை பதித்து உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லப் போகிறேன். நீ ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். அதை எப்போது உன்னிடம் சேர்க்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ அதை அடைவதற்கு பல முயற்சிகளில் ஈடுபடுகிறாய். ஆனால் நீ இருமனதோடு முயற்சி செய்யும் போது நான் எவ்வாறு எப்படி உனக்கு அதை தருவது?
முதலில் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. ஒரு மாற்றத்தை நீ எதிர்பார்க்கிறாய் என்றால் முதலில் நீ உன்னை மாற்றிக்கொண்டு மாற்றம் எங்கிருந்து முதலில் பிறக்கிறதோ அங்குதான் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. என் வாழ்க்கை சலிப்பாகவே இருக்கிறதே, என் வாழ்க்கை இதுதானா என்று நீ புலம்புவதை முதலில் நிறுத்திக்கோ. மாற்றத்தை முதலில் உன்னிடமிருந்து கொண்டு வா. நீ எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையை நான் உனக்கு தருகிறேன். தங்கமே, நீ மாறினால் தானே உன் மீது எனக்கு நம்பிக்கை வரும். நான் சொல்வதை மட்டும் நீ கேள், நான் சொல்வதை மட்டும் நீ செய். மற்றவை நீ கேட்ட அனைத்தும் உனக்கு நான் நிச்சயமாக தருவேன். எதிர்பார்ப்புகளோடு காத்து கொண்டு என் மீது நம்பிக்கை வைத்துள்ளாய். உன் நம்பிக்கை என்றும் வீணடிக்க மாட்டேன். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உன்னை நிச்சயமாக சந்திப்பேன். நீ கேட்டதை தரப்போகிறேன். மகிழ்ச்சியோடு இரு. காலமும் நேரமும் உன் வேண்டுதலுக்கு பதிலளிக்க வந்துவிட்டது. உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வரப்போகிறேன். அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இது வெறும் பேச்சே அல்ல தங்கமே. என் வாக்கு சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நான் உனக்கு தரும் பரிசு. நீண்ட காலமாக நீ என்னிடம் கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாக இதோ உனக்கு தரும் நாளாக நாளைய விடியல் அமைந்து விட்டது. காலை விடியலுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிரு, தயாராக இரு. உன்னை நிச்சயமாக தேடி வரும். மனம் மட்டும் சோர்ந்து போய்விடாதே. உன்னை விட்டு விலகிச் செல்பவர்கள் கண்டிப்பாக உன்னிடம் திரும்பி வருவார்கள். உன் அன்பு எவ்வளவு ஆழமானது என்று இன்னும் புரிந்து கொள்வார்கள். உன் அன்பை புரிந்து கொள்ளும் நொடியில் உன் அன்பிற்கு வேறு யாரும் ஈடாக மாட்டார்கள் என்று நிச்சயம் அவர்கள் உணர்வார்கள். வீணாக உன் கண்ணீரை சிந்தக்கூடாது. பிரிவு ஒன்று மட்டுமே ஒருவரின் உண்மையான அன்பை புரிந்து கொள்ள சிறந்த சந்தர்ப்பம். தைரியமாக இரு, அனைத்தும் உன் விருப்பப்படி நடக்கும். உன் போன்ற நல்ல குணம் அனைவருக்கும் வந்துவிடாது. உன்னை காயப்படுத்தியவர்களை எண்ணி கண்ணீர் சிந்தி கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறாய். உன் கண்ணீரின் வலிமையை அவர்களுக்கு கண்டிப்பாக உணரும் நேரம் வெகு சீக்கிரமாகவே வந்துவிடும். நான் உன்னோடு இருக்கும் வரை நீ நினைப்பது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். அதற்கு நான் பொறுப்பு. கவலைகளை விட்டுவிடு, மகிழ்ச்சியாக இரு. நீ இழந்ததை விட அதிகமான சந்தோஷத்தை பெறுவாய். நீ கண்ணிமைக்கும் நொடியில் அனைத்து பிரச்சனையும் சரி செய்து தருவேன். இனி உன் வாழ்வில் அதிகம் குழப்பமடையும் அளவிற்கு எதுவுமே இல்லை. அனைத்தையும் நான் சரி செய்து விடுவேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நான் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். நடக்க வேண்டியது சரியான நேரத்தில் அனைத்தும் சரியாக நடக்கும். நாளை அதற்கான மாற்றங்கள் தொடங்கிவிடும். இனி நலமோடும் வளமோடும் வாழ்வாய். நீ விரும்பும் துணை ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. பெரும் மகிழ்ச்சிதானே தங்கமே.
உன்னுடைய மதிப்பு தெரியாமல் உன்னை ஓரம் கட்டியவர்கள் உன்னிடம் ஓடோடி வருவார்கள். சிரித்துக்கொண்டே இரு, உன்னுடைய வலிகளே விலகி போய்விடும். என் பேச்சை, இந்த சாயின் பேச்சை நீ கேட்டு நடந்து கொள். பின்பார் உன் வாழ்க்கையில் வரும் ஆனந்த மாற்றத்தை. நாளைய விடியலில் நிச்சயம் நல்ல செய்தி கேட்பாய். நீ தொட்ட காரியம் துலங்கும். நீ செய்கின்ற காரியம் வெற்றி நிச்சயமாக இருக்கப் போகிறது. இப்போது உன் வாழ்வில் தொழிலில் சறுக்கல்கள் கஷ்டங்கள் சந்தித்துள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதி விட்டாய் என்று அர்த்தம். நாலு படி ஏறும்போது இருபடி சறுக்கலாக இறங்கிவிட்டால் அது தோல்வி அல்ல. வெற்றி பெற்றவருக்குத்தான் அதன் உழைப்பின் அருமை தெரியும். தோல்விகளை பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. உன் மனதில் உள்ளதை கூறிய எனக்கு உனக்கு அதை சரி செய்து வழிநடத்தி நல்ல வாழ்க்கையை இனிமையாக வாழ வைப்பேன். நிம்மதியோடு இரு தங்கமே. உன் கண்ணீரை நிச்சயம் நான் துடைத்து விடுவேன். உனக்கு துரோகம் செய்தவர்கள் செய்பவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். சீக்கிரம் இதிலிருந்து வெளியே வந்து விடுவாய். புதிதாக ஒரு வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். பழைய பிரச்சனைகளை எண்ணி எண்ணி உன் மனதை கஷ்டப்படுத்தி கொள்ளாதே. நிம்மதியாக இரு. உனக்கான சந்தோஷம் வந்துவிட்டது விரைவில். தைரியமாக இரு. கடந்து சென்றவை எல்லாம் போனதாகவே இருக்கட்டும். நடப்பவை இனி நல்லதாக இருக்கட்டும். அதை நினைத்து பொறுமையாக காத்திரு. நாளைய விடியல் சந்தோஷமாக வாழப் போகிறாய். வரும் நாட்களும் சந்தோஷமாக வாழ்ந்திடப் போகிறாய். உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படும். பெரும் மகிழ்ச்சி ஒன்று இருக்கிறது, இன்ப அதிர்ச்சி ஒன்று இருக்கிறது. யாராலும் உன் நிம்மதியை கெடுக்கவே முடியாது. உன் சந்தோஷத்தை பறித்து கொள்ளவும் முடியாது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.